ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி செப்டம்பர் 3. இன்றைக்கான என்ன study plan சொல்லி பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட் என்னது அப்படின்னா, இப்போ வந்து தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னையோட மூணாவது நாள் முடிய போகுது. ஸோ இன்னையோட சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக முடிச்சிருங்க, ஓகேங்களா? எப்படியாவது நைட் உட்காந்தாவது எப்படியாவது டைம் முடிச்சிருங்க, ஓகேங்களா? ஸோ தமிழில் சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா, மேக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சேஞ்ச் பண்ணி எழுதிட்டேன், சாரி. ஸோ மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து அதான் அந்த டாபிக் தான் நான் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான். ஸோ நீங்கள் வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் நான் என்ன சேனல்னால் நம்ம வந்து கிருஷாபா சேனலில் தான் நான் ஃபஸ்ட்டு பார்த்தேன். ஸோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் இப்போ போடலான்னு சொல்லி போட்டுட்டு இன்றைக்கி போட போகிறேன், ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி அவங்களோட வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் இனி வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் போட போகிறேன், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் மத்திய அரசு, இது வந்து நான் எனக்கு எவ்வளோக்கு எவ்வளோ படிக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ படிப்பேன். ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து பேபி வந்து வீட்டில் தான் இருக்காங்க. ஸோ அதனால் அவங்க ஸ்கூலுக்கு போகலை. அந்த 2 மணி நேரம் தான் எனக்கு டைம் கிடைக்கும். அப்போ தான் நான் ஜிஎஸ்ஏ படிப்பேன். பட் அந்த டைம் இப்போ எனக்கு இல்லாததுனால நான் வந்து இன்றைக்கி பெண்டிங் இன்றைக்கி எவ்வளோ படிக்க முடியுமோ படிச்சுட்டு நாளைக்கு தான் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா மத்திய அரசை கம்ப்ளீட் பண்ணுவேன், ஓகேங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், மத்திய அரசை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு டெஸ்ட் எழுதி முடிச்சிருங்க. நாளைக்கு வந்து உங்களுக்கு மத்திய அரசு வரும். இன்றைக்கி சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக இன்னையோட முடிஞ்சிச்சு. ஸோ மத்திய அரசு வந்து உங்களுக்கு வந்து நாளைக்கு முடியும், ஓகேங்களா? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து இந்த வாரம் ஃபுல்லாக, ஓகேங்களா? ஸோ சாட்டர்டே வந்து ஒரு பெரிய டெஸ்ட்டு மாதிரி பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ அது வந்து ஏதாவது ஒரு நம்ம எப்படின்னா ஏதாச்சும் ஒரு சேனலை வந்து சொல்லுவேன். ஸோ அந்த சேனலை நீங்கள் பார்த்து என்ன பண்ணுங்கள், டெஸ்ட் எழுதி பாருங்கள். எல்லோரும் எவ்வளோ மார்க்குன்னு சொல்லி ஒரு கமெண்ட்டில் மாதிரி போடுங்க, ஓகேங்களா? ஓகே, ஸோ இன்றைக்கான டார்கெட் இதுதான், ஓகே.